திருச்சிற்றம்பலம். நீராடும் பெண்கள் பொய்கை, சுனை, அருவி, மடு, ஆறு, கடல் எனும் அனைத்திலும் நீராடுவது இயல்பு. அவற்றுள் இந்த பாடல் சுனையில் நீராடுவர் பாடியது போல அருளியிருக்கிறார் மாணிக்கவாசகர் பெருமான். 12ஆம் பாடல். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடு ஏலோரெம்பாவா. தீர்த்தம் என்பது புனித நதி ஆகும். நமது பாவங்கள் எல்லாம் கெடுவ நாம் தீர்த்தத்தில் நீராடுவோம். சுனையில் நீராடுவது பாவம் போக்கும் தீர்த்தங்களில் நீராடுவது போன்ற எண்ணத்தினை தோற்றுவித்ததால் இப்படி தோழியர் பாடுவதாக பாடலை அமைத்துள்ளார் மாணிக்கவாசகர் பெருமான். எய்யாமல் எங்களை காக்க வேண்டும் என்ற சென்ற பாடலில் வேண்டிக் கொண்ட தோழிகள் இந்த திருப்பாட்டில் இந்த பிறவியின் துயரை ஆர்த்த பிறவி துயர் என்று ஏன் எங்களை எய்யாமல் காக்க வேண்டும் என்பதற்கான பதிலாக கூறுகிறார்கள். ஆர்த்த என்றால் பிணைக்கப்பட்ட, நம்மை நம் பிறவியோடு பிணைத்துள்ள துயர்கள், அதாவது வினைகள். இந்த வினைகள் இரண்டு வகைப்படும், நல்வினை, தீவினை. இரண்டு வினைகளும் சேர்ந்துதான் நமக்கு இந்த பிறவியை தருகின்றன. ஒருவரை விட்டு நீங்காத நிழல் போல இந்த வினைகள் ஒருவரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே ஆர்த்த பிறவி துயர் என்பது இந்த இரண்டு வினைகளின் பயன்களை நுகர்விக்க நாம் எடுத்து வந்துள்ள இந்த பிறவியினை குறிக்கும். இறந்த பிறப்பில் எய்திய எல்லாம் பிறந்த பிறப்பில் காணாயோ நீ என்கின்றது சிலப்பதிகாரம். ஆகவே பிறவி என்பதே துன்பம் தருவதாகும். அதிலிருந்து தப்பித்து இறைவனிடம் சென்று சேர்வது எப்படி? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்ற வள்ளுவர் வாக்கின் மூலம் நமக்கு இதற்கு பதில் கிடைக்கும். ஆகவே இறைவனது திருவடி பேறு கிடைக்காதவர் இந்த உலகில் மீண்டும் மீண்டும் பிறவியை எய்துவர். பிறந்தார் உறுவது பெருகிய துன்பம், பிறவாதார் உறுவது பேரின்பமே என்கின்றது மணிமேகலையும். ஆகவே பிறவி என்பது துன்பம்தான். ஆனால் எடுத்த இந்த பிறவியை எவ்வாறு கழிப்பது? அதற்குதான் மாணிக்கவாசகர் பெருமான் போன்ற அருளாளர்கள் நமக்கு வழியினை காட்டியுள்ளார்கள். கிடைத்த இந்த பிறவியை இறைவனை வணங்குவதற்கு என வைத்துக்கொண்டு நாம் உய்வினை அடையலாம். திருநாவுக்கரசர் பெருமான் என்ன கூறியிருக்கிறார்? வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி வணங்கிடுமின் இறைவனை என்று கூறியிருக்கிறார் அல்லவா? ஆகவே கிடைத்த இந்த பிறவியை கொண்டு இனிமேலும் பிறவி அடையாமல் இருக்க இறைவனை வணங்க வேண்டும். பிறவி பிணி நீங்குவதற்கு இரண்டு வகையான தூய்மை தேவைப்படுகின்றது. ஒன்று புறந்தூய்மை, மற்றொன்று அகம் தூய்மை. புறந்தூய்மை நீரானமையும் என்ற வள்ளுவர் வாக்கின்படி நீரினில் தோழிகள் குளிக்கின்றனர். அகம் தூய்மை அடைவதற்கு நீரினில் குளித்துக்கொண்டே இறைவனை வாழ்த்தி பாடுகின்றனர். சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே என்ற திரு ஆலங்காட்டு திருத்தாண்டவம் குறிப்பிடுவது போல ஈசன் சிவபெருமான் தூய தெளிந்த நீரினை போல் இருப்பதனால் அவரை தீர்த்தன் என்று உரைக்கின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். அடுத்ததாக நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் என்று மேலும் பெருமை சேர்க்கிறார் சிவபெருமானுக்கு. தூய தெளிந்த நீராக தீர்த்தனாக இருப்பவர்தான் தில்லை சிற்றம்பலத்திலேயே கையில் தீ ஏந்தி ஆடும் கூத்தனாகவும் இருக்கிறார். தீயாடும் தீர்த்தன் என்று நாம் ஒப்பிட்டு பொருள் கொண்டால் ஒன்றுக்கொன்று முரண்படக்கூடிய, ஒன்றுக்கொன்று அழிக்கக்கூடிய சொற்களாக இருப்பது போல் தோன்றவில்லையா? நீரையும் தீயையும் அவற்றின் இயல்புகளை மாற்றி தன்னகத்தே அருளுகின்றவர் நம்பெருமான் என்று பெருமையாக பேசுகின்றார். நல் தில்லையில் சிற்றம்பலத்தே கூத்தாடு செய்கின்றார் எம்பெருமான். இந்த கூத்து என்பது சிவபெருமானின் 5 தொழில்களை குறிக்கின்றது. நடராஜமூர்த்தியாக அவர் ஒரு கையில் ஏந்தி இருக்கும் உடுக்கையானது படைத்தல் தொழிலையும், ஒரு இடக்கையில் உள்ள நெருப்பு அழிக்கும் தொழிலையும் குறிக்கும். இன்னொரு வலக்கையின் உட்புறத்தை காட்டுவது அருளும் தொழிலை குறிக்கும். இன்னொரு இடக்கை துதிக்கை போல் உட்புறத்தினை மறைத்தவாறு இருக்கின்றதல்லவா, அது மறைக்கும் தொழிலினை குறிக்கும். தூக்கிய பாதமும் ஆணவத்தை மிதித்தாடும் இன்னொரு பாதமும் ஆகிய இரண்டு பாதங்களும் மனமாயை உட்பட்ட தீய சக்திகளிலிருந்து காக்கும் தொழிலினை குறிக்கின்றது. சரி, எதற்காக இந்த நடனமாடுகிறார் நடராஜ பெருமான்? உலக உயிர்கள் உய்வதற்காகத்தான். நமது உலக உயிர்கள் ஆகிய நாம் கருவி கரணங்களை கொண்டுள்ளோம் அல்லவா? இவற்றை வைத்துக்கொண்டு நாம் இந்த உலகில் வாழ்வதற்கு ஏற்ற பொருட்கள் இயற்கை வேண்டுமல்லவா? அந்த இயற்கையையும் இறைவனே தந்துள்ளார். அவைதாம் ஐம்பூதங்கள் ஆகும். இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி என்ற வரிகள் பஞ்சபூதங்களை குறிக்கும். குவலயம் என்றது நிலத்தினை. வானுக்கும் கீழே நிலத்திற்கும் மேலே அவற்றின் இடையே இருக்கும் காற்று, தீ, நீர் ஆகிய எல்லோமும் என்று சேர்த்தே கூறுகின்றார். இறைவனுக்கு 5 தொழில்கள் என்றாலும் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களே பெரும்பாலும் பேசப்படும். ஆனால் சிவ ஆகம மரபுப்படி ஐந்தொழில்கள் உள்ளன நம் சிவபெருமானுக்கு. அவை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளல் ஆகும். ஆனால் காக்கும் போது மறைந்து நிற்றலால் மறைத்தல் எனும் தொழில் காத்தல் தொழிலில் அடங்குகிறது. உயிர்கள் இளைப்பாறும் பொருட்டு அழித்தல் நடைபெறுவதனால் அருளல் அழித்தல் தொழிலில் அடங்குகிறது. இறைவனுக்கு இந்த 5 தொழில்களுமே ஒரு விளையாட்டு போலவே இருக்கின்றன. சென்ற பாடலில் எப்படி விளையாட்டு என்ற சொல்லினை கையாண்டாரோ அதே போல இந்த பாடலிலேயும் விளையாட்டு என்ற சொல்லினை பயன்படுத்துகிறார் வாத ஊரடிகள். சரி, இவ்வளவு பெரும் கருணை கொண்ட இறைவனை நாம் என்ன செய்ய வேண்டும்? இதோ பாடுகிறார் அடுத்த வரிகளில். வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். வார்த்தை பேசி என்றால் இறைவனது பொருள் பொதிந்த புகழினை எப்போதும் உரைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்போது தோழிகள் நீராடுவதால் நீராடிக்கொண்டே இந்த வாழ்த்தலை செய்ய வேண்டும் என்கிறார். வளையல்கள் ஒலிக்கவும் நீண்ட மேகலை, அதாவது இடுப்பில் அணியும் ஒட்டியானம் முதலிய அணிகலன்கள் அசைந்து ஓசை எழுப்பவும் நீராடிக்கொண்டே இறைவனை வாழ்த்துகிறார்கள் அத்தோழிகள். மேலும் அழகிய கூந்தலின் மேல் வண்டுகள் எழுந்து முழங்கவும் மலர்கள் விளங்குகின்ற பொய்கையில் ஆடிக்கொண்டே நம்மை உடைய இறைவனது பொன் போன்ற திருவடிகளை துதித்து பெரிய மலை சுனை நீரில் மூழ்குவாயாக தோழியே, எம் பாவை போல்பவளே, நாங்கள் கூறியதை ஆராய்ந்து பார், நிச்சயம் ஏற்றுக்கொள்வாய் என்று பாடலை முடிக்கிறார் வாத ஊரடிகள். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆத்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடு ஏலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.